வணக்கம். அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தற்போது ஒரு கருத்து கணிப்பு வெளியாகி உள்ளது. அது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். அடுத்த ஆண்டு நம் நாட்டில் நடக்கும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெறப்போவது யார் என்பது பற்றி இங்கிலாந்தை சேர்ந்த கிரேக் ஹாமில்டன் என்பவர் கணித்து கூறியுள்ளார். இவரது முந்தைய பல கணிப்புகள் அப்படியே நடந்துள்ள நிலையில் தற்போது அவரது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தேர்தல் தொடர்பான கணிப்பு அதிகம் கவனம் பெற்றுள்ளது. இந்தியாவில் அடுத்த ஆண்டு நடக்கும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் அடுத்த ஆண்டு அமெரிக்காவில் நடக்கும் அதிபர் தேர்தல்களில் வெற்றி பெறுவது யார் என்பது பற்றி அவர் முக்கிய விஷயங்களை கணித்து கூறியுள்ளார். இதற்கு முன்பு கொரோனா பரவல், டொனால்டு டிரம்பின் அதிபர் பதவி, பிரிட்டன் மகாராணி இரண்டாம் எலிசபெத்தின் மறைவு உள்ளிட்டவை அவர் கணித்தது போலவே நடந்தது. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் இவரது கணிப்புகள் அதிக முக்கியத்துவத்துடன் பார்க்கப்படுகிறது. அதாவது பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இவர் பதினாறாம் நூற்றாண்டிலே வாழ்ந்து மறைந்தாலும் கூட அவர் ஏராளமான கணிப்புகளை விட்டு சென்றுள்ளார். அந்த கணிப்புகளில் பல அப்படியே நடந்து வருகிறது. இந்த நிலையில்தான் அடுத்த ஆண்டு நம் நாட்டில் நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தல் குறித்து முக்கிய விஷயத்தை தெரிவித்துள்ளார். அதாவது இந்தியாவின் பிரதமராக உள்ள நரேந்திர Modi மீண்டும் நாட்டை வழி நடத்துவதில் உறுதியாக இருக்கிறார். அவர் இப்போதும் ஆட்சியில் இருக்கிறார். அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தல் மூலம் மீண்டும் அவரே பிரதமராக தேர்வு செய்யப்படுவார். மேலும் அடுத்த ஆண்டு நவம்பர் மாதம் அமெரிக்காவில் அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் தான் வெற்றி பெறுவார். அவரது வெற்றிக்கு கருப்பின பெண் ஒருவர் உதவி செய்வார் என தெரிவித்துள்ளார். ஓகே, இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.